பர்னபாவின் பண்புகள் நமதாகட்டும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். பர்னபாவின் பண்புகள் நமதாகட்டும். அப்படி பர்னபாவிடத்தில் எப்படிப்பட்ட பண்புகள் இருந்தது? கடவுளுடைய அருள் செயலை கண்டு அவர் மகிழ்ச்சி அடைந்தார். உறுதியான உள்ளத்தோடு ஆண்டவரை சார்ந்திருக்குமாறு அனைவரையும் ஊக்கப்படுத்துகிறார். பார்க்கிற அனைவரையும் ஊக்கப்படுத்துகிறார். மூன்றாவது, அவர் மிகவும் நல்லவராயிருந்தார். பாவம் என்பது அவரிடத்தில் இல்லை. தூய ஆவினால் ஆட்கொள்ளப்பட்டு நம்பிக்கை நிறைந்தவராய், தூய ஆவினால் ஆட்கொள்ளப்பட்டு நம்பிக்கை நிறைந்தவராய் பெரும் திரளான மக்களை அனுதினமும் ஆண்டவரிடம் சேர்த்தார். பவுலோடு இணைந்து இயேசுவினுடைய வார்த்தையை, படிப்பினைகளை, போதனைகளை மக்களுக்கு கற்பித்து வந்தார். இத்தகைய பண்புகள், பர்னபாவின் இத்தகைய பண்புகள் நமதாகின்ற பொழுது நாமும் ஒரு பர்னபாவை போல மாறுவோம். கடவுள் நம்மால் மகிமை அடைவார். அநேக ஆன்மாக்கள் கடவுளுக்கு சொந்தமாகும். அத்தகைய பணியில் நம்மை ஐக்கியப்படுத்திக் கொள்வோம். பர்னபாவை போல நாமும் மாறுவோம். பர்னபாவின் பண்புகள் நமதாகட்டும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.